செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் 5. எங்க அத்தை அதோ இன்னைக்கு லீவ் நாள்ல கூட அப்படி என்ன வெட்டி முறிக்கிறா? காலையில இருந்து வீட்டு பக்கமே வரலையே என்று கேட்டபடி உள்ளே வந்தாள் பிரகதி. அவ ரூம்ல தான் இருக்கா, போய் பாரு. இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா. எதுக்கு அப்படி இருக்கான்னு கேட்டு எனக்கும் சொல்லு. நான் விடிஞ்சதுல இருந்து கேட்டு கேட்டு அலுத்து போயிட்டேன் என்றார் கற்பகம். உங்களையே இப்படி புலம்ப விட்டுட்டு அப்படி என்ன பண்றா அவ என்று கேட்டுக்கொண்டே யதுநந்தினியின் அறைக்குள் நுழைந்தாள் பிரகதி. மேஜையின் மீது புத்தகத்தை விரித்து வைத்து அதன் முன் அமர்ந்திருந்த யதுநந்தினியின் கண்களோ புத்தகத்தை பார்க்காமல் சுவற்றை வெறித்து கொண்டிருந்தது. அவளை அப்படி பார்த்ததும் வியப்புடன் புருவத்தை உயர்த்தியவள் பூனை போல் மெல்ல நடந்து அவளின் பின்னால் நின்று பே என்று பிரகதி கத்தியதும் அம்மா என்று கத்தியபடி நெஞ்சில் கையை வைத்து அரண்டு போனாள் யதுநந்தினி. என்று பிரகதி சிரிக்க, எரும மாடி இப்படியா பயம்புறுத்துவ என்று பிரகதியின் கையில் நறுக்கென்று கிள்ளி வைத்தாள். ஆ ஆ நாயே இப்படியா கிள்ளுவ என்று பதிலுக்கு பிரகதி கத்த, அடியே என்னடி பண்றீங்க, மாத்தி மாத்தி எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க என்று கற்பகம் சத்தம் கொடுக்க, இவதாமா, இல்ல இவதாத்த, இருவரும் ஒரே நேரத்தில் கத்தினார்கள். அடி கழுதைகளா, இப்ப வந்து 2 பேர் முதுகுலையும் தோசை கரண்டியால போட போறேன் பாருங்க என்று கற்பகத்தின் பதில் வந்ததும் இருவரும் கப் சுப்பென்று ஆகினர். பின் இருவரும் ஒருவரை ஒருவர் முறைத்து கொண்டனர். பின் அப்படியே அவர்களின் உதடுகள் புன்னகையில் விரிந்தன. சரி சொல்லு, செவுத்துக்கும் உனக்கும் என்ன சண்டை என்று தீவிரமாக கேட்டாள் பிரகதி. அவள் கேள்வி புரியாமல் குழம்பிய யதுநந்தினி, என்னடி லூசு மாதிரி உளர்ற என்று கேட்டாள். நான் வரும்போது செவுத்தையே முறைச்சிக்கிட்டு இருந்த, அதனால தான் உனக்கும் அதுக்கும் என்ன சண்டைன்னு சொல்லு, நான் பேசி தீர்த்து வைக்கிறேன் என்றவளின் குரல் தீவிரமாக ஒலித்தாலும் முகத்தில் கேலி இழையோடியது. பொடி எருமை, லூசு மாதிரி உளறிக்கிட்டு என்று கையை அலட்சியமாக விசிறினாள்.
ம், செவுத்த முறைச்ச நீ லூசா இல்லை நானா? சும்மா இரு பிரகதி, நான் சும்மா ஏதோ யோசனையில இருந்தேன் என்றவளுக்கு என்ன யோசனை என்பது ஞாபகத்தில் வந்துவிட அவளின் முகம் சோர்ந்து போனது. என்ன ஏதோ என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? அக்கறையுடன் கேட்டாள். எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, ஒன்றும் இல்லடி என்று வேகமாக மறுத்தாள். அவள் மறுத்த வேகத்தை பார்த்து பிரகதிக்கு இன்னும் தான் சந்தேகம் வந்தது. என்ன அதோ, என்ன இருந்தாலும் சொல்ல என்று பிரகதி கேட்க, எதை சொல்வது எப்படி சொல்வது என்றுதான் யதுநந்தினிக்கு தோன்றியது. நேற்று ரூபினியை தூங்க வைத்து விஸ்வமித்ரனின் அருகில் படுக்க வைத்துவிட்டு வீட்டிற்கு செல்லலாம் என்று நினைத்து வெளியேறிய நேரத்தில் நந்தினியிடம் இனி குழந்தையை பார்த்து கொள்ள சொல்ல வேண்டாம் என்று அவன் சொன்னது அவளை மிகவும் பாதித்திருந்தது. கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக அவள் வீட்டில் இருக்கும்போது பெரும்பாலான நேரம் குழந்தையுடன் தான் அவளுக்கு சென்றிருக்கிறது. தாயை பிரிந்த குழந்தை என்ற இரக்கம் ஒரு பக்கம் என்றால், தனது அத்தானின் குழந்தையை தானும் தவிக்க விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் சேர்ந்துதான் முன்பு குழந்தையை பார்த்து கொள்வாள். ஆனால் அந்த குழந்தையின் ஸ்பரிசமும் அவள் இவளிடம் ஒட்டிக்கொண்ட பாசமும் குழந்தையின் பால் அவளை ஒன்ற வைத்திருந்தது. அதனால்தான் கல்லூரி படிப்பில் இறுதி வருடத்தில் இருந்தாலும் குழந்தைக்காக 2 நாட்கள் விடுமுறை எடுத்து பார்த்து கொண்டாள். ஆனால் இனி குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டாம் என்று அத்தான் சொல்லிவிட்டாரே என்று மிகவும் வருந்தினாள். அவளின் முகத்திற்கு நேராக சொல்லவில்லை என்றாலும் அவள் அவன் சொன்னதை கேட்டுவிட்ட பிறகு அங்கே செல்ல அவளுக்கு மனது வரவில்லை. ஒருவேளை அவனோ தன் அத்தையோ தன் முகத்திற்கு நேராக தன்னை குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் அதை தன்னால் தாங்க முடியாது என்று நினைத்தாள். அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் தான் செல்லாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்து நேற்றிலிருந்து அதன் பிறகு அந்த வீட்டு பக்கமே செல்லவில்லை. பிரகதி மாதிரி தானும் அவர்கள் வீட்டு பெண்தானே, நான் குழந்தையை பார்த்து கொண்டால் என்ன குறைந்து விடுமாம் என்று விஸ்வாவின் மீது கோபமும் வந்தது. ஆனாலும் அவன் சொன்னதை பற்றி பிரகதியிடம் சொல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. ஏனோ ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. என்ன ஏதோ எதுவும் சொல்ல மாட்டேங்கிற என்று பிரகதி கேட்க, ஒன்றும் இல்லை பிரகதி, படிக்க நிறைய இருக்கு, ஃபைனல் இயர் வேற, அதான் எப்படி படிச்சு முடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், வேற எதுவும் இல்லை என்று சமாளித்தாள் யதுநந்தினி. பிரகதி அவளை நம்பாமல் பார்த்தாள். ஆனாலும் யதுநந்தினி அசரவில்லை. என்னமோ சொல்ற, நம்பதான் முடியல என்றாள் பிரகதி. அட நம்படி பிரகதி என்று சிரித்தாள். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே ரூபினி அழும் சத்தம் இங்கே வரை கேட்டது. ஐயோ, ரூபி திரும்ப அழ ஆரம்பிச்சிட்டா, வா வா போவோம். அது என்னன்னே தெரியல, நேத்து நான் காலேஜ் விட்டு வந்ததுல இருந்து பாக்குறேன், சும்மா அழுதுட்டே இருக்கா. நீயும் வரலையா? அவ அழுகைய யாராலும் சமாதானம் செய்ய முடியல. இப்பதான் நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி பெரியம்மா அவளை கஷ்டப்பட்டு தூங்க வச்சாங்க, அதுக்குள்ள எழுந்துட்டாளா? அவ ரொம்ப அழ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போலாம் எதோ என்று அழைத்தாள் பிரகதி.
நீ முன்னாடி போ பிரகதி, நான் பின்னாடி வரேன் என்று யதுநந்தினி சொல்ல, சீக்கிரம் வந்துரு என்று சொல்லிவிட்டு தன் வீட்டிற்குள் ஓடினாள் பிரகதி. அவள் சென்றதும் தலையில் கையை வைத்து தளர்ந்து அமர்ந்து விட்டாள் யதுநந்தினி. வீல் வீல் என்று குழந்தையின் குரல் அவள் காதிற்குள் விழுந்து அவளை இம்சை செய்தது. கூடவே, ஏ யது, சீக்கிரம் இங்க வாடி என்று பிரகதியின் குரலும் கேட்டது. ஆனாலும் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை அவள். விடாமல் வீறிட்டு அழுது கொண்டிருந்தாள் குழந்தை. இந்த பிள்ளை ஏன் தான் இப்படி கத்துறாளோ தெரியலையே, அதுவும் நேத்துல இருந்து ரொம்ப தான் கத்துறா, யார் கையிலும் இருக்கிறதில்ல. அண்ணியும் சரளாவும் எவ்வளோ நேரம் தான் சமாளிக்க முடியும் என்று அவளின் அம்மா புலம்பும் சத்தம் கேட்டது. இப்போது வீட்டிற்கு வெளியே வந்து குழந்தையுடன் நின்றிருப்பார்கள் போலும். இப்போது இன்னும் அதிகமாக குழந்தையின் வீரிடல் கேட்டது. யதுநந்தினியின் மனம் பிசைந்தது. குழந்தையின் சத்தம் காதில் விழ விழ ஓடிச் சென்று அரவணைத்துக் கொள்ள கைகள் துடித்தன. ஆனாலும் என்னை பார்த்து கொள்ள வேண்டாம் என்று அவளின் தந்தை சொன்னான்தானே, அவனே சமாளிக்கட்டும் என்று வீம்பும் சேர்ந்து கொள்ள மனதை கல்லாக்கி கொண்டு அமர்ந்திருந்தாள். யது, எழுந்து போய் என்னன்னு பாரேண்டி, நான் இங்க வேலையா இருக்கேன்ல, இப்ப விட்டுட்டு போனா காய் கருகிடும் என்று கற்பகம் சமையல் அறையிலிருந்து குரல் கொடுத்தும் யதுநந்தினி அசையவில்லை. இரண்டு காதுகளையும் மூடிக்கொண்டு மேஜையில் சாய்ந்து கொண்டாள். அதையும் மீறி குழந்தையின் அழுகுரல் கேட்க அதற்கு மேல் முடியாமல் பட்டென்று எழுந்து வெளியே ஓடினாள். பிரகதி குழந்தையை சமாதானம் செய்ய போராடிக் கொண்டிருந்தாள். பக்கத்தில் சரளா, கவிதா வேறு இருந்தார்கள். அவர்களும் என்னென்னவோ செய்தும் குழந்தை அழுகையை நிறுத்தாமல் இருக்க, இங்க குடு என்று வேகமாக குழந்தையை பிரகதியின் கையிலிருந்து தான் வாங்கிக் கொண்டாள் யதுநந்தினி. என் பட்டு, என் செல்லம், ஏண்டி மாழறீங்க என்று கொஞ்சிக் கொண்டே குழந்தையை சமாதானம் செய்ய ஆரம்பித்தாள். தன்னை யார் தூக்கியிருப்பது என்பது போல அவள் முகத்தை பார்த்த குழந்தை யதுநந்தினி என்று தெரிந்ததும் தன் பிஞ்சு கைகளால் அவள் முகத்தை தடவிக்கொண்டே சில நொடிகள் அழுது தேம்பலில் நிறுத்தியது. அவளின் கழுத்தில் முகம் புதைத்துக் கொண்டாள். சரிடா சரிடா, என் ரூபி குட்டி சமத்தாச்சே, இதோ அழுகிய நிறுத்திட்டாங்களே என்று குழந்தையின் முதுகை தட்டி கொடுத்து கொண்டே இருக்க தேம்பலும் நின்று போனது. பாத்தீங்களாக்கா, இந்த குட்டிய நம்ம கிட்ட என்ன ஆட்டம் காமிச்சா, இப்ப யது தூக்குனதும் எப்படி பொட்டி பாம்பா அடங்கிட்டா பாருங்க என்று சரளா கவிதாவிடம் சொல்ல, அப்படி என்ன சொக்குப்பொடி போட்டடி நீ, இந்த குட்டி இப்படி உன்கிட்ட மயங்கி போயிருக்கு என்று கேட்டாள் பிரகதி. ஆமாமா, போடுறாங்க சொக்குப்பொடி, போடி அங்கிட்டு, புள்ளைய சமாதானம் பண்ண தெரியாம 3 பேரும் சேர்ந்து அழ வச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று நொடிந்து கொண்டாள் யதுநந்தினி. ஆமாண்டி, எங்களுக்கு அவளை அழ வைக்கணும்னு வேண்டுதல் பாரு, எனக்கு என்னமோ உன்னை தேடிதான் அழுதுருப்பான்னு தோணுது, இப்ப நீ வந்து தூக்குனதும் அழுகைய நிறுத்திட்டா பாரு என்றாள் பிரகதி. அப்படிதான் இருக்கும் போல என்றார் சரளா. அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த கவிதா மட்டும் அமைதியாக இருந்தார்.
நேற்றைக்கு பிறகு யதுநந்தினி வீட்டிற்குள் வரவில்லை என்றதுமே அவளும் மகன் பேசியதை கேட்டுவிட்டாள் என்று அவருக்கு புரிந்து போனது. அதுவும் குழந்தை இவ்வளவு நேரம் அழுத பிறகும் அவள் வராமல் இருக்கவும் மனசு ரொம்ப காயப்பட்டிருப்பாளோ, அதனாலதான் வரலையோ என்று வருந்திக் கொண்டிருந்தார். இப்போது அவளே வந்து குழந்தையை தூக்கி சமாதானம் செய்யவும் அவரிடம் ஒருவித ஆசுவாசம் உண்டானது. அதே நேரம் மகன் பேசியதை கேட்டவளின் மனதில் இப்போது என்ன ஓடுகிறது என்ற எண்ணத்துடன் அமைதியாக அதே நேரம் சங்கடத்துடன் யதுநந்தினியை பார்த்தார் கவிதா. இந்த குட்டி என்ன எதுக்கு தேட போறா, அவளோட அம்மாவை வேணும்னா தேடியிருப்பா என்று பிரகதிக்கு யதுநந்தினி பதில் சொல்ல மூன்று பெண்களின் முகமும் வாடி போனது. இனிமே அவளை பத்தி இங்க பேசாத யது என்று அதட்டிய சரளா, தாம் பெத்த பச்சை பிள்ளைய விட்டுட்டு போனவளை பத்தி பேசாத, குழந்தையும் அவங்க அம்மாவை இனி தேட மாட்டான், அவ உன்னதான் தேடி இருக்கான்னு நான் நினைக்கிறேன். பாரு, இவ்ளோ நேரம் எப்படி உயிரே போற மாதிரி கத்துனா, இப்போ உன் தோள்ல தூங்கவே ஆரம்பிச்சிட்டா என்றார். அடுத்து என்ன பேசுவது என்று அறியாமல் அங்கிருந்த பெண்களுக்கிடையே மௌனம் சூழ்ந்து கொண்டது. சரி சரி, புள்ளைய குடு யது, அவளை கொண்டு போய் உள்ள படுக்க வைக்கிறேன் என்று அந்த மௌனத்தை கலைத்தார் கவிதா. இருக்கட்டும் அத்தை, நானே கொண்டு வந்து பாப்பாவை உள்ள படுக்க வைக்கிறேன், கை மாறினா இன்னும் அழப்போறா என்றாள் யதுநந்தினி. மீண்டும் கவிதாவிற்கு சங்கடமாக போனது. இவ உள்ள வந்து குழந்தைய படுக்க வச்சா மகன் என்ன சொல்லுவானோ என்று அவருக்கு தயக்கம் இருந்தது. ஏற்கனவே மனதளவில் உடைந்து போயிருக்கும் மகனை மேலும் மேலும் வருத்தப்பட வைக்க வேண்டாம் என்று நினைத்தார். அதே நேரம் அவரும் அறிந்துதான் இருந்தார் மகன் பேசுவது சரியில்லை என்று. இல்லம்மா, என்கிட்ட கொடு என்றவரை தீர்க்கமாக பார்த்தாள் யதுநந்தினி. நான் பாத்துக்கிறேன் அத்தை என்று அழுத்தி சொன்னவள் முதல் ஆளாக வீட்டிற்குள் நுழைந்து விறுவிறுவென்று விஸ்வமித்ரன் படுத்திருந்த அறைக்கு சென்றாள். அங்கே அவன் வாசலையே பார்த்து தவிப்புடன் படுத்து கொண்டிருப்பதைக் கண்டாள். ஆனாலும் அவனை பொருட்படுத்தாமல் அவனின் அருகில் சென்று குழந்தையை படுக்க வைத்தாள். யதுநந்தினி குழந்தையை தூக்கி கொண்டு வந்ததை சலனமே இல்லாமல் பார்த்து கொண்டிருந்தான் விஸ்வமித்ரன். அவனின் அருகில் குழந்தையை படுக்க வைத்துவிட்டு நிமிர்ந்தவள், ரூபினி என் அத்தானோட குழந்தை தான், அவளை என்னால பார்க்காம இருக்க முடியாது. அவ அழும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கவும் முடியாது. அவளுக்கு தேவையானதை என்னால முடிஞ்ச போது நான் கவனிக்க தான் செய்வேன். அப்படி நான் செய்யறது உங்களுக்கு பிடிக்கலனா அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. நான் இப்படி செய்யறது பிடிக்கலன்னு ரூபினியோட அம்மா வந்து என்கிட்ட சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் நிறுத்திக்கிறேன் என்று அவனின் கண்களை பார்த்து சொன்னவள் நிதானமாக அறையை விட்டு வெளியே சென்றாள். விஸ்வமித்ரனுக்கு சுருக்கென்று இருந்தது. அவளின் ஒவ்வொரு வார்த்தையும் அவனை சென்று தாக்கியது. பாசத்தோடு தன் குழந்தையை பார்த்து கொண்டவளை காயப்படுத்தி இருக்கக்கூடாது என்று மனதோரம் குறுகுறுத்தது.
நேற்று ஏன் அப்படி சொன்னான் என்று அவனுக்கே தெரியவில்லை. மனைவியை பற்றியே நினைத்து கொண்டிருந்தவன் அவள் இடத்தில் யதுநந்தினி அமர்ந்து குழந்தையை கவனித்துக் கொண்டதைக் கண்டதும் அந்த காட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாதவனாய் ஏதோ அவசரப்பட்டு சொல்லியிருந்தான். ஆனால் இப்போது தன் தவறு புரிய தவிப்புடன் உதட்டை கடித்தான். யதுநந்தினி அப்படி சொல்லி சென்ற பிறகு அவள் குழந்தையை பார்த்து கொள்வதை அதன் பின்பு அவன் தடுக்கவே இல்லை. அதோடு யதுநந்தினியும் முடிந்தவரை அவனின் முன் நின்று குழந்தையை பார்த்து கொள்ளாமல் வரவேற்பறையில் குழந்தையை வைத்துக் கொள்வாள், அல்லது தனது வீட்டிற்கு சென்று தனது அறையில் வைத்து பார்த்து கொள்வாள். அதனால் குழந்தையின் அழுகை இப்பொழுதெல்லாம் சற்று மட்டுப்பட்டிருந்தது. கவிதாவும், யதுநந்தினி நம்ம வீட்டு பொண்ணு விஸ்வா, அவளை இனி எதுவும் சொல்லாத என்று கடிந்து கொண்டார். ஒரே நாளில் குழந்தை அழுத அழுகையை அவனும் பார்த்து கொண்டுதானே இருந்தான். அவன் தூக்கி வைத்திருந்த போதும் கூட மகளை அவனால் சமாளிக்க முடியவில்லையே. பெற்ற தகப்பன் தூக்கியுமே குழந்தை தன் அழுகையை நிறுத்தவில்லை என்றதுமே அவன் அன்று மிகவும் தவித்து போயிருந்தான். அதனால் அதன் பிறகு அவள் போக்கில் விட்டுவிட்டான். நாட்கள் செல்ல அவன் கை காயமும் தலை காயமும் குணமாகி கால் கட்டு மட்டும் இருந்தது. ஆனாலும் அதனுடனேயே மெல்ல மெல்ல காலை ஊன்ற முயன்று கொண்டிருந்தான். காலை ஊன்ற முடியாமல் வலி உயிர் போனது. இன்னும் சில நாட்கள் பொறுத்திருக்கும்படி மருத்துவர்கள் சொல்ல படுக்கையில் இருப்பது அவனுக்கு பெரும் அவஸ்தையாக இருந்தது. கம்பெனிக்கும் செல்ல முடியவில்லை, அவனின் முக்கியமான தேடலுக்கும் செல்ல முடியவில்லை என்பதில் உடைந்து போயிருந்தான். சில நாட்களில் கால்கட்டு அவிழ்க்கப்பட்டு பிசியோதெரபிஸ்ட் மூலம் கால்களுக்கு அசைவு கொடுக்கப்பட்டு மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பித்தான் விஸ்வமித்ரன். அவன் கால்கள் குணமாக ஒரு மாதம் ஆகியிருந்தது. உடல்நிலையை சீராக்கி கொண்டதும் கம்பெனிக்கு செல்வதாக முடிவு செய்திருந்தான். நாளை கம்பெனிக்கு செல்ல வேண்டும் என்ற முடிவுடன் அன்று இரவு படுக்கப் போகும் முன் அன்னையின் அருகில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பார்த்துவிட்டு தனது அறைக்கு சென்றான். தூங்கலாம் என்று படுக்கையில் விழுந்தபோது அவனின் அலைபேசி அழைத்தது. தொடுதிரையில் தெரிந்த சமர் என்ற பெயரை பார்த்ததும் பரபரப்பாக படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்தான். உடனே அழைப்பை ஏற்று, ஹலோ ஹலோ, என்ன சமர் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயம் தெரிஞ்சிருக்கா என்று ஆவலுடன் பரபரப்புடன் விசாரித்தான். அவனின் ஆவலில் அந்த பக்கம் சமர் ஒரு வினாடி அமைதி காத்தான். ஹலோ, என்ன சமர், எதுக்கு கூப்பிட்டிருக்கீங்க, சீக்கிரம் சொல்லுங்க என்று விஸ்வா அவசரப்படுத்த, சார் நீங்க கொஞ்சம் இங்க கிளம்பி வர முடியுமா என்று கேட்டான் சமர். எங்க சமர் வரணும் சொல்லுங்க, இப்பவே வரேன் என்று உடனே எழுந்து இரவு உடையை கலைத்துவிட்டு வெளியே செல்லும் உடையை மாற்ற ஆரம்பித்தான். நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருங்களேன் சார், நீங்க அங்க வந்த பிறகு என்ன விஷயம்னு நானே சொல்றேன் என்று சமர் லேசான தயக்கத்துடன் சொல்ல அவனின் குரலில் இருந்த வேறுபாட்டில் விஸ்வா ஒரு நொடி புருவம் சுருக்கி யோசித்தான்.
சமர், என்ன விஷயம்னு இப்பவே சொல்லுங்களேன். உங்க குரலே சரியில்லையே, என்னாச்சு? எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும் என்று அழுத்தமாக கேட்டான். நீங்க வாங்க சார், பேசிக்கலாம் என்ற சமர் மேலும் பேசும் வாய்ப்பை கொடுக்காமல் அழைப்பை துண்டித்து விட்டான். என்னவோ ஏதோ என்று விஸ்வாவின் இதயம் படபடத்து போனது. ஆனாலும் தன்னை சமாளித்துக் கொண்டு வீட்டில் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் காரை எடுத்துக்கொண்டு சமரின் அலுவலகத்தை நோக்கி காரை பறக்க விட்டான். அலுவலக வாசலிலேயே நின்றிருந்த சமர் விஸ்வா கதவை திறந்து இறங்கும் முன் அவனை காத்திருக்க சொல்லி கையை காட்டிவிட்டு அவனும் விரைந்து வந்து காரில் ஏறிக்கொண்டான். என்ன சமர், என்ன விஷயம்? எதுக்கு இந்த நேரத்துல பார்க்கணும்னு சொன்னீங்க? ஏதாவது தகவல் கிடைச்சதா? என்னன்னு சொல்லுங்களேன் என்று விஸ்வா லேசான பதட்டத்துடன் கேட்டான். சார், நான் சொல்ற ரூட்ல போங்களேன், நான் விஷயத்த சொல்றேன் என்றவன் வழியை மட்டும்தான் சொல்லிக்கொண்டே வந்தான். அவன் சொல்ல சொல்ல அந்த பாதையில் காரை செலுத்திக் கொண்டிருந்தாலும் இப்போது எங்கே சென்று கொண்டிருக்கிறோம், எதற்காக சமர் பதில் சொல்லாமல் வருகிறான் என்று புரியாத குழப்பத்துடன் காரை செலுத்தினான் விஸ்வமித்ரன். சார், இந்த இடம்தான், காரை நிறுத்துங்க என்று ஒரு இடத்தில் சமர் காரை நிறுத்த சொல்ல விஸ்வா காரை நிறுத்தி அது என்ன இடம் என்று நிமிர்ந்து பார்த்தான். அரசு மருத்துவமனை சவக்கிடங்கு என்று எழுதி வைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு கேள்வியுடன் சமரை பார்த்தான். சாரி சார் என்றான் சமர். எதுக்கு சாரி சொல்றீங்க சமர்? எதுக்கு நாம இப்ப இங்க வந்திருக்கோம் என்று விஸ்வாவின் குரல் கடினத்துடன் ஒலிக்க, உங்க ஒய்ஃபை கண்டுபிடிச்சிட்டோம் சார். உங்க மனைவி விதுலா இப்போ இங்கதான் இருக்காங்க என்ற சமரின் கைகள் சவக்கிடங்கை சுட்டி காட்டின. நோ என்று நம்ப முடியாத ஆத்திரத்துடன் வீறிட்டான் விஸ்வமித்ரன்.